அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நேற்றைய தினம் ஒரு காணொளி நான் வெளியிட்டேன். அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ், தூத்துக்குடி நாசரேத் டயசிஸில் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் உள்ள பிரச்சனைகள், ஊழல்கள் மற்றும் அந்த Thoothukudi Nazareth diocese திருமணத்துக்குரிய அலுவலகம் கட்டி முடிக்கப்படாமல் அதில் நடந்த ஊழல்கள், அதாவது பாதிக்கப்பட்ட நபர் சொன்னதை குறித்து நான் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தேன். சீறி பொங்கி எழும்புகிறார்கள் கிப்சன் தரப்பு ஆட்கள், கிப்சனுடைய கைக்கூலிகள். வாட்ஸ்அப்பில் செய்தியெல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது திரும்ப திரும்ப சொல்கிறேன், தூத்துக்குடி நாசரத் டயசிஸில் இதை திருத்திருக்கிற ஆள் இருக்காங்களா? நான் தான் தூத்துக்குடி நாசரத் டயசிஸ். நாசரத்துன்னு வருதுல்ல, நாசரத்துல மண்ணின் மைந்தன் தான் காட்ஃப்ரே நோபல். புரியுதா? தூத்துக்குடி நாசரத், நாசரத்துடைய மண்ணின் மைந்தனாகத்தான் நான் களை எடுத்துக் கொண்டிருக்கிறேன், தூர் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். திருமண்டலம் அழுகி சீல் வைத்து அது பிசுபிசுத்து நாற்றம் எடுத்து துர்நாற்றம் எடுத்திருக்கிறது. இவைகளை சுத்திகரித்துக் கொண்டிருப்பது தான் என்னுடைய வேலை. இதை தூய ஆவியானவர் என்னை இந்த திருமணத்தை தூர் எடுப்பதற்கு ஏற்படுத்துகிறார். இது மாத்திரமல்ல, இருபத்தி நான்கு திருமணத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கும் தலையை விட்டு அதில் உள்ள சிக்கல்கள் எல்லாம் நீக்கி நம்முடைய திருமணத்தை உயர்ந்த பாதையில் கொண்டு வர வேண்டும், உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். அதுதான் என் மீது விழுந்த கடமை. என்னுடைய மீதி உள்ள காலங்கள், இத்தனை ஆண்டுகள் இந்த பூமியை நான் வாழ்ந்து விட்டேன், எவ்வளவோ திரளான ஆத்துமாக்களை நான் அறுவடை செய்திருக்கிறேன். இப்பொழுது என் சொந்த தாய் திருச்சபையை மீட்டெடுப்பதற்கு கயவர்கள் கையிலிருந்து, கள்ளர்கள் கையிலிருந்து, பகை ஒரு என்ன சொல்லலாம், ஒரு அபகரித்த நபர்களிடம் கையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு, இதற்கு நிறைய பேருக்கு பொங்கி சீறி எழும்புகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு பைசா அதில் ஒருத்தர் சொன்னாராம், என்ன நான் யூடியூப்புக்கு பணம் வாங்கிட்டு போடுறேன், நான் பிஸ்னஸ் மேன் அல்ல, நான் யூடியூப் பிஸ்னஸ் பண்ணவில்லை. அதாவது மற்ற யூடியூப்காரங்கெல்லாம் அது ஒரு தொழிலாக வைத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும், சாப்பாடு செலவு இருக்குது, இதெல்லாம் யூடியூபருடைய செலவு. பட் நான் அந்த தொழிலே செய்யவில்லை. இது வந்து தேவனுக்கு தெரியும். ஏற்கனவே என் யூடியூப்ல பின்னாடி போய் பாருங்க, எனக்கு யூடியூப் மூலம் எவ்வளோ வருமானம் வருகிறது என்பது. ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துல எத்தனை டாலர்? நூறு டாலர். நூறு டாலர் சேர்ந்த பிறகு தான் அவங்க வெளியிடுவாங்க. அப்போ ஒரு டாலர் மதிப்பு எட்டா எண்ணூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. நூறு டாலர் எவ்வளவு? எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இல்லை டேக்ஸ் பிடிச்சி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். புரியுதா? இது ஒரு ஒரு வினாடி செலவுக்கு எனக்கு காணாது, ஒரு வினாடி செலவுக்கு காணாது. அதனால் இதற்காக இந்த இழிவான ஆதாய தொழிலாக நான் இதை எடுத்து செய்யவில்லை. திருச்சபை மீட்டுக்கு. இன்னொன்று, தன்னை பிரபலப்படுது. சி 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 இது என்னதுக்கு பிரபலம்? இன்னைக்கு பாருங்க, கிப்சன் என்னை பாய்ப்பார், SDK Rajan என்னை பாய்ப்பாங்க. நான் யாருடைய ஊழல்களை சொல்கிறேனோ அவங்களுக்கு எனக்கு பகை. இதில் எனக்கு பிரபலம் அடைவதற்கு இதில் ஒரு நயா பைசா வேலை கிடையாது.
நான் சாக்கடையோடு சேர்ந்து நானும் ஓடுனா என்னை யாரும் பகைக்க மாட்டாங்க. ஆனால் சாக்கடையை சுத்தம் பண்ண நான் செயல்படும் போது எனக்கு பகைப்பார்கள். பட் என் இருதயத்துக்குள்ள SDK Rajan மேலேயோ கிப்சன் மேலேயோ பிரேம் மேலேயோ ஒரு சதவீதம் கூட எனக்கு கசப்பு, விரோதம், பகை கிடையாது. அதுதான் காட்ஃப்ரே நோபல். அதாவது திருமணத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை சீர்திருத்துவதற்கு பண்ணுங்க தவிர எனக்கும் அவர்களுக்கும் ஜென்ம பகை கிடையாது, குடும்ப பகை கிடையாது. ராஜன் அண்ணன் என் மனைவிக்கு அண்ணன் தான், எனக்கு அவங்க பகை கிடையாது. அதே போல கிப்சனு சம்பந்தக்காரங்க தான் எஸ்டி ராஜனுக்கு, எனக்கு யாரும் பகை கிடையாது. யார் மீது எனக்கு கசப்பு, வெறுப்பு, தன் த உள்ளால உள்ள பகை கிடையாது. நீங்கள் என்கிட்ட பழகுனவங்களுக்கு தான் தெரியும், நான் யார் மீது கசப்பு வைக்க மாட்டேன். என் பிள்ளைங்களாம் சொல்லுவாங்க, எப்படிப்பா அவங்களை இவ்வளோ தூரம் பேசிட்டாங்க, நீங்கள் அவங்களுக்கு கண்டபடி சிரித்து பேசுறீங்களே. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பெர்னாண்டோ சத்யராஜா அவருடைய மகனுடைய திருமணத்துக்கு எனக்கு அழைப்பு கொடுத்தார். நான் சென்றேன். ஆனால் அவரை பற்றி அவர் செய்த காரியங்களை குறித்து எவ்வளோ வீடியோக்களை நான் போட்டிருந்தேன். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவர் அவருடைய உதவியாளர் வைத்து என்னோடு கூட நல்மனம் பொருந்தினார். அப்பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நல்ல காரியங்களுக்கு உங்களோட நம்ம நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிப்போம் என்று சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை புரிகிறதா? நல்ல காரியங்களுக்கு நாம் சேர்ந்து பயணிப்போம், நான் தீமையான காரியங்களுக்கு நான் கை கோர்க்க மாட்டேன். அப்போ அவர்கள் ஒரு காலத்தில் என்ன தவறு செய்தார்களோ இனி அவர் தவறு செய்வ செய்ய மாட்டார். ஒருவர் தன் பிள்ளையை உணரும் பொழுது யாரும் அதை கசப்பு கொள்ள தேவையில்லை. அப்ப பாருங்க, அந்த திருமண விழாக்கு சென்றிருக்கிறேன். மரியாதைக்குரிய பேராயர் தீமோத்தேயு அவர்களை குறித்த வந்த காரியங்கள், அந்த பிரின்ஸ் கால்வின் திருமணத்திற்காக அவர்கள் ஒரு சர்க்குலர் விட்டது, இதெல்லாம் வைத்து நான் அதிகமான வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். நம்ம யார் இவங்க, நம்ம யார் ரெண்டு ஜட்ஜஸ், நம்ம செனாடு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸை கொண்டு புகார் கொடுத்திருக்கிறேன். ஆனால் அவர் அந்த திருமண வீட்டுக்கு மே அந்த மேடையில் இருக்கும் பொழுது என்னை பார்த்து கைகோர்த்து, ஐயா இப்போ நீங்கள் எல்லாருக்கும் பிரபலமாக இருக்கிறீங்க, நீங்கள் செய்கிற வேலையை தொடர்ந்து செய்யுங்க என்று சொன்னார். பாருங்க, இதுதான் மனிதாபிமானம். அவர் மீது, அவருக்கு என் மீது கசப்பில்லை, எனக்கு அவர் மீது கசப்பில்லை. திரும்ப நான் திரும்பி செல்லும் பொழுது நான் கை கொடுத்து போயிட்டு வரேன்னு சொல்லணும்னு நினைக்கும் போது பிஷப் அம்மா பார்த்துட்டாங்க. அவர் யார்ட்டையும் பிஸியாக இருந்தார். உடனே திரும்பவும் தட்டி சொல்கிறாங்க, ஐயா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க என்று சொல்லி கை கொடுக்காங்க. இதுதான் இதுதான் காட்ஃப்ரே நோபல். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவங்க வீட்டில் போய் டீ குடிச்சேனா, அவங்ககிட்ட பணம் வாங்கினா, யார் பெர்னாண்டோ சத்யராஜா அவங்ககிட்ட போய் ஒரு டீ காஃபி குடிச்சேனா, ஏதாவது பணம் தந்தாங்களா? நோ. நான் தான் அவங்களுக்கு பூச்செண்டு கொடுத்து வாழ்த்துனேன். எது அந்த போர்டு சேர்மனாக வரும்பொழுது, எது அந்த என்ன போர்டு, டாம்கோ போர்டு சேர்மனாக வரும்பொழுது நான் வாழ்த்து சென்றேன். எனக்கு அழைப்பு விடுத்தார்கள், அழைப்பின் பேர் தான் நான் சென்றேன். புரியுதா? அதே போல யார் மீது எனக்கு கசப்பு கிடையாது. அப்புறம் மதுரை பிஷப்பு நல்ல கை கொடுத்து விஷ் பண்ணாங்க, எனக்கு அவங்க மேலே கசப்பே கிடையாது. எந்த பிஷப்பை தான், சர்மா பிஷப்பாக தான் நான் பேச செய்வேன். அதற்கப்புறம் நம்ம யார், சர்மா பிஷப்புடைய அண்ணன், யாரோ அவங்க பேர் வாயில் வர மாட்டேங்க, அதாவது அந்த சர்மா பிஷப்புடைய அண்ணன் தான் திருநெல்வேலிக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியாக போட்டிருக்காங்க, சதானந்த அவர் பேர். அப்போது அவரும் வந்து ஐயா தோத்தரையானாரு, சிரிச்சுக்கிட்டு விஷ் பண்ணேன். ஆனால் அவரும் பர்னபாஸும் எவ்வளவு குலாவி இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருக்கிறேன். பட் என் மனசுக்குள்ளே இருதயத்திலோ கசப்பு என்பது கிடையவே கிடையாது. எனக்கும் என் மோகன்சிக்கும் எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க. எனக்கு எட்டு வழக்கு போட்டாங்க. எங்கள் அன்னைக்கு சோகமில்லைன்னு நான் முதல்ல போனது நான் தான். ஃபர்ஸ்ட் டே ஹாஸ்பிட்டலில் போய் திரும்ப அவங்க வீட்டுக்கு வந்த பிறகு போய் ஜெபம் பண்ணி பேசிட்டுலாம் வந்தேன். கசப்பு என்பது இருதயத்தில் கிடையவே கிடையாது. அப்பொழுது என் சகலப்பாடி உள்ள உள்ளே வாங்கினாங்க, போனேன். போயிட்டு போகும்போது ஜெபிச்சுட்டு போங்கன்னாங்க, நான் ஜெபிச்சுட்டு போனேன். அப்புறம் போயிட்டு போய் வரும்போது அண்ணன் போயிட்டு வரேன்னு சொன்னேன். திரும்ப நான் வெளியே டீ சாப்பிட்டு வெளியே வரும்போது அவங்க வெளியே வராங்க. திரும்பவும் ஒரு சீட் பார்க்கும்போது அண்ணன் போயிட்டு வரேங்க. ஒரு கசப்பும் கிடையாது. என் மகன் சொல்ல, எப்படிப்பா இப்படி பேசுறீங்க, இவ்வளோ தூரம் எட்டு வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க, எப்படிப்பா பேசுறீங்க? இன்னும் அந்த வழக்கை அவங்க ரிலீஸ் பண்ணவில்லை. இன்னும் அந்த வழக்கு நான் கோர்ட்டுக்கு போயிட்டு தான் இருக்கிறேன். அதனால் யார் மீது கசப்பே கிடையாது. அதுதான் காட்ஃப்ரே நோபல். தெல்ல தெளிவான நீரோடைய போல என் வாழ்க்கை இருக்குது. என் மடியில் வலி பண மடியில் கனம் கிடையாது, வழியில் எனக்கு பயம் கிடையாது. ரெண்டாவது, இவங்க செய்வன வைப்பாங்க, ஆளை வச்சு அடிப்பாங்க, இதுக்கும் நான் பயப்படவே இல்லை. ஏனென்றால் கல்லறையை கட்டி மணிமண்டபத்தை கட்டி வைத்து விட்டு தான் இருக்கிறேன். அதனால் யார் மீதும் கசப்பே கிடையாது. அதே போல் இங்கே திருநெல்வேலியில் DS jaysingh அவங்க குழுவினர் என்னை ம ஒரு கொலைவெறி தாக்குதல் தாக்குனாங்க. இன்றைக்கும் நான் அவர் மீது கசப்பு கிடையாது. அவருடைய சகோதரருக்காக நான் எவ்வளோ ஃபைட் பண்ணேன், எனக்கு அவர் மீது கசப்பே கிடையாது. அவங்க எப்படி என் மேல இருக்காங்களோ எனக்கு தெரியாது. இப்பொழுதும் நான் சொல்ல அவர் மீது கசப்பு கிடையாது. அந்த அரசியலில் நடக்கிற சில தவறுகளை சுட்டி காட்டுவேன், பட் கசப்பு கிடையாது. இதுதான் காட்ஃப்ரே ஸ்பெஷாலிட்டி. அதனால திருநெல்வேலி தூத்துக்குடி நாசரேத் டயசிஸில் எவ்வளவோ பேர் இருக்கோம் எங்களை இதெல்லாம் கவனிக்கிறதுக்கு. அதில் ஒருத்தர் முக்கியமான நம்பர் ஒன் தான் நான். தூத்துக்குடி நாசரேத் டயசிஸில் நம்பர் ஒன், நேசரத்தில் பிறந்த மண்ணின் மைந்தன். அது மாத்திரமா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் ஆபிரகாம் தா பூட்டனார் அவர் தான் முதலூர் புதூரில் முதல் உபதேசியார் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தைந்தில். அதனால நான் அந்நியனும் பரதேசி கிடையாது. நான் தான் இந்த திருச்சபைக்கு அச்சாணி, இந்த திருச்சபையை மீட்டெடுப்புக்கு முழு அத்தாரிட்டி. அது மாத்திரமல்ல, தென்னிந்திய திருச்சபை என்பது இருபத்தி நாலு திருமண்டலங்கள். எந்த திருமண்டலத்தையும் நம்ம திருவிருந்து எடுக்கலாம், எந்த திருமண்டலத்தில் போயும் நம்ம ஊழியம் செய்யலாம், எல்லாம் ஒரே தான். நீ நானும் பிரிக்கலாம் ஒன்றும் கிடையாது. மேனேஜ்மெண்ட் தான் ஒவ்வொரு திருமண்டலமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது அப்படியும் போனால் T D T A Tirunelveli திருமண்டலம் ட்ரஸ்ட் அசோசியேஷன், இதில் தான் தூத்துக்குடியே இருக்குது. இதை கமெண்ட் போட்ட யார், கிப்சனுடைய அல்லக்கை கமெண்ட் போடுறாங்களா, அவங்களுக்கு இதே தெரியாது போல. நம்ம மேலே சும்மா ஒரு போர்வையா CSI டிஎன்டின்னு போடுங்க, இது ரெக்கார்டில் கிடையாது. ரெக்கார்டுக்குள்ள திருநெல்வேலி திருமண்டலம் ட்ரஸ்ட் அசோசியேஷனில் தான் இன்னைக்கு தூத்துக்குடியில் உள்ள கல்லூரிகளும் திருநெல்வேலியில் உள்ள கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் இணைந்து ஒரே கம்பெனியில் தான் இருக்கிறது. இது கூட புரியாது.
ஆகையினால நீங்கள் அப்படிலாம் பிரித்த உடனே விட்டுட்டு போயிடுவோன்னு நினைக்கிறாருங்க. எனக்கு யாரும் எதிரி கிடையாது. நடக்கிற தவறுகளை தீர விசாரித்து நான் பேசுவேன். மற்றபடி எனக்கு பகை என்பது யாருக்கும் கிடையாது, யார் மீதும் கிடையாது, ஒரு நபர் கூட. இன்னைக்கு பாருங்க, நான் எவ்வளவு குருவானவரை போய் சந்திக்கிறேன். இவங்க அந்த குரூப் இந்த குரூப், எனக்கு எந்த குரூப்புமே கிடையாது. எல்லாரையும் நான் சந்திக்கிறேன், எல்லாரையும் நான் பார்க்கிறேன். எனக்கு கசப்பே கிடையாது, எனக்கு யார் மீதும் கசப்பு கிடையாது. இப்போ பாருங்க, அன்றைக்கு யார் SDK Rajan குரூப்லேருந்து என்ன தவறாக போட்டாங்க. நான் வந்து யார் குருவானவரெல்லாம் தாக்கி பேசுனது போல ஒரு ஃபேக்காக ரெண்டு பக்கத்துக்கு டைப் அடித்து என் பேரை போட்டு போட்டாங்க. கடிந்து கொண்டேன். அதுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் இரண்டாம் தேதி யார் பெர்னாண்டோ சத்யராஜா அவங்க மகன் கல்யாணத்துக்கு போயிருக்கும் போது ராஜனனும் யார் இவரும் வர்றாரு, ஜெபா. ராஜனனை பார்க்காத மாதிரி நின்னாரு, ஒரு அடி தூரத்தில் தான். நான் அவங்கள பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு கசப்பு கிடையாது, அவருக்கு வேணா கசப்பு இருக்கலாம். ஆனால் அதே ஜ ஜெபா அப்படி கண்ணை அப்படி சுற்றி பார்த்தாரு. பார்த்த உடனே நான் ஸ்மைல் பண்ணேன், அவரும் ஸ்மைல் பண்ணாரு. இதில் கசப்பே கிடையாது. அதே போல கிப்சன் வந்தாலும் பேசுவேன், பிரேம் வந்தாலும் பேசுவேன். யார் மீதும் எல்லளவும் கசப்பு, விரோதம், பகை கிடையாது. ஏனென்றால் எனக்கு குடும்ப சண்டை கிடையாது, பாகப்பிரிவினை சண்டை கிடையாது. என் திருமணத்தை நல்லமான பாதையில் நடத்துவதற்காக என் தேவன் என்னை அழைத்திருக்கிறார். ஒரு மனிதனும் என்னை அழைக்கவில்லை, தேவன் ராஜனன் மூலம் அழைத்திருக்கிறார். இதைத்தான் நான் சொல்ல முடியும். மாம்சத்தில் ராஜனனே ஜெபா மூலம் என்னை அழைத்திருக்கிறார். ஆகவே யார் மீதும் எனக்கு கசப்பு, விரோதம், பகை கிடையாது. திருமணத்தில் ஊழல் செய்யாதீங்க. ஏழை நடுத்தர மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்போம். இதுதான் என்னுடைய டார்கெட். இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கையில் இருந்தால் தான் நீங்கள் அவங்க ஒரு கொத்தனார் பிள்ளையோ, ஒரு க சித்தாள் வேலை பார்க்குற பிள்ளையோ, ஒரு ஒரு டீ கடையில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளையோ படிக்க கடன்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க. அந்த அவங்க காலேஜெலாம் முடித்து எல்லா தகுதி க கல்லூரி பேராசிரியருக்கு தகுதியான படிப்பு படித்த பிறகும் அவங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் டயசிசனுக்கு பணம் கட்ட வேண்டும். இதுக்கு ரிசிப்ட். இது போக ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், எழுபது லட்சம் லஞ்சம். அப்போ இதை எப்படி இருபத்தஞ்சு லட்சமே நான் கொடுக்க வைக்க மாட்டேன். ஜீரோ பேமெண்ட் தான். அவர்கள் விரும்பினால் ஒரு மாத சம்பளமோ இரண்டு மாத சம்பளமோ நம்முடைய திருமணத்துக்கு அவங்க காணிக்கையாக கொடுக்கலாம். அதை வற்புறுத்தியோ கட்டாயப்படுத்தியோ விசனப்படுத்தியோ அதை வாங்கக்கூடாது. இலவசமாய் நமக்கு அரசாங்கம் தருதுங்க, இலவசமா நம்முடைய பிள்ளைக்கு கொடுப்போம். ஏன் இடையில புரோக்கரேஜ் பண்றீங்க? இதுக்கு தான் நான் வர்றேன். ரெண்டாவது, எனக்கு கடவுள் வந்து பிச்சை எடுக்கிற அளவுக்கு வைக்கல. கர்த்தர் எனக்கு நல்ல சொத்துக்களை கொடுத்துருக்கிறாரு, வீடுகளை கொடுத்துருக்கிறாரு. கேட்டீங்களா? பேராயர் இல்லத்துக்கு இந்த இடமே என் பேரில் தான் இருக்குது, புரியுதா? இதில் எல்லா அசட்டும் என் பேரில் தான் இருக்குது. இதில் நான் யார்கிட்ட போய் கையேந்த வேண்டிய ரெண்டே ரெண்டு மாணிக்க கற்களாக இரண்டு பிள்ளைகளை கொடுத்திருக்கார். இரண்டு பிள்ளைகளும் எந்த தீய பழக்கம் இல்லாமல் கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவர் சயின்டிஸ்ட், ஒருவர் எம்பிபிஎஸ் படித்து டாக்டராக இருக்கிறாரு. எனக்கு இப்போ பொம்பளை பிள்ளைகளை வச்சு கட்டி கொடுக்குறோம், எனக்கு இத்தனை கோடி கடன் ரூபா வேணும், அதுவும் தேவையில்லை. அதனால் கர்த்தருக்காக நான் வெகு பக்தி வைராக்கியமாய் எலியாவை போல இறங்கி இருக்கிறேன். ஆகவே எனக்கு யார் மீது கசப்பு கிடையாது. திருமண நலமான பாதை நடக்க வேண்டும். ஆன்மீக அணியோடு எல்லா குருவானவர்களும் ஒன்றிணைங்க. நீங்கள் அந்த அணி இந்த அணின்னு மனசுக்குள்ள கசப்பு வைக்க வேண்டாம். எல்லாரும் ஒன்றிணைங்க. டிசிஆர் நின்று ஜெயிச்சு வர்றவங்களும் எல்லாம் ஒன்றிணைங்க. ஒரு தரமான நிர்வாகத்தை கொண்டு வந்து நான் காட்டுவேன். நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அது நிச்சயமாய் நடக்கும். அது நடந்தே தீரும். அதற்கு யாரும் குறுக்க நிற்க முடியாது. அதனால் என் மேலே நீங்கள் கோவப்பட்டவங்களை கூட நான் வழியில் கண்டா நான் பேச தான் செய்வேன். எனக்கு யார் மீதும் கசப்பு கிடையாது. ரெண்டாவது, மான நஷ்டீடு வழக்கு போடணும்னா போடுங்க, கோர்ட்டில் சந்திப்போம். இப்போ நான் கூட இந்த கேஸில் இம்ப்ளீட் பண்ணி இந்த எங்கள் திருமணத்தில் நிறைய குளறுபடிகள் இருக்குது, இதெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நீதிபதி ஜோ ஜோதிமணி ஐயாவுக்கு ஒரு அனுமதி கொடுங்க என்று சொல்லி டபுள் பெஞ்சில் நான் போட போகிறேன். ஏனென்றா இந்த நேரம் தான் நாங்கள் திருச்சபையை சுத்தம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆகையினால என்னென்ன பிரச்சனை இருக்கோ நீங்கள் அவ்வளோத்தையும் நீங்கள் கொண்டு வாங்க. இதை நாங்கள் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறோம். நீதிபதி ஜோதிபதி ஜோதிமணி ஐயாவுக்கு எக்ஸ்ட்ரா பவர், இந்த திருமணத்தில் உள்ள தவறுகள் மற்றும் குளறுபடிகள்லாம் சீர் செய்து தாங்க, கொடுத்து விட்டு வரவும் என்று டபுள் பெஞ்சில் உத்தரவு வாங்கி கொண்டு நான் வருவேன். நிச்சயமாக அவர் செய்ய வேண்டும். ஏனென்றால் இப்படி ஒரு பொதுவான, அதாவது அவர் கிறிஸ்தவ சமயத்தவரும் அல்ல, அவர் பொதுவாய் ஒரு நீதிபதியாய் வந்திருக்கிறார். அவர் மூலம் நம்முடைய திருமணத்துக்கு ஒரு விடிவு காலம் வர வேண்டும். இதற்காக நான் பிரயாசப்பட்டு கொடுக்க தேவன் அதை அனுமதித்திருக்கிறார். ஆகவே ஒருவருக்கும் அஞ்ச மாட்டேன். எத்தனை வார்னிங் கொடுத்தாலும் அதை தடுக்க இனி வீடியோ போடக்கூடாது என்று சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு அருகதை கிடையாது, தைரியம் கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, நான் சந்திக்க தயார். இருபத்தஞ்சு வழக்கில் இரநூத்தம்பது வழக்கு போடுங்க, இல்லை ரெண்டாயிரத்தி எழுநூறு வழக்கு போடுங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு வழக்கை சந்திப்பதற்கு காட்ஃப்ரே நோபல் அசர மாட்டேன். இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுகிறவன் நான் அல்ல. மீண்டும் ஒரு நல்ல செய்தியை சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.